திருச்சிற்றம்பலம். சைவ சித்தாந்த சரபம் அஷ்டாவதானம் பூவை கல்யாண சுந்தர முதலியார் அவர்கள் இயற்றிய அருணாச்சல புராண வசனம் என்னும் நூலில் இருந்து. ஸ்ரீ அருணாச்சல மகிமை. ஸ்ரீ நந்தியெம்பெருமானிடம் ஸ்ரீ மார்க்கண்டேய மகரிஷி, எம்பெருமானே, இதுகாறும் தாங்கள் கட்டளையிட்ட நதிகள் தோறும் தலங்கள் தோறும் போய் தீர்த்தமாடி வழிபாடு முதலியவற்றை செய்ய வேண்டும் எனில் மிகுந்த சிறப்பு பொருந்திய தேவர்களாலும் சித்தர்களாலும் முனிவர்களாலும் முடியாது. மின்னல் போல் தோன்றி நிமிடத்தில் அழியும் சிறிய வாழ்நாளை உடைய மனிதர்களுக்கு எளிதில் முடியுமோ? அங்ஙனம் முடிந்தாலும் மிருகங்கட்கும் பட்சிகட்கும் விருட்சங்கட்கும் கிடைக்க மாட்டாதே. மனிதர்கள் ஆடுகின்ற அந்நதிகள் தோறும் இனிதாகிய அந்த தலங்கள் தோறும் அநேக காலமாக ஸ்நானம் செய்து தரிசனம் முதலியவைகளை செய்ததினால் உண்டாகிய பிரயோஜனமாகிய சிவ ஞானத்தை வருத்தப்படாமல் சிறிது காலத்தில் தானே பிரதட்சிணம் செய்தால் கும்பிடுதல் தரிசனம் செய்தல் முதலியவற்றிற்கு ஏதுவாகிய கை கால் கண்கள் அற்றவர்களும் விவேக சூனியர்களுக்கும் நீசர்களுக்கும் நரகத்தில் விழத்தகுந்த பாவம் செய்தவர்களுக்கும் மற்றுமுள்ள எல்லாம் சீவராசிகளுக்கும் புண்ணியம் கொடுக்கின்ற ஒரு ஸ்தலம் அருளிச் செய்ய வேண்டும் என யமனை ஜெயித்த பெருமையினை வாய்ந்த தவத்தினை உடைய மார்க்கண்டேயரும் மற்றுமுள்ள முனிவர்களும் இந்த பிரகாரமாக சொல்லி தோத்திரம் செய்து தாமரை மலர் போன்ற கரங்களால் நந்தியம் பெருமானினுடைய திருவடிகளை பரிசித்து வந்தனம் செய்யும் அளவில் அவர் கிருபையுள்ளவராகி, நீங்கள் சொன்னபடியே மோட்சம் கொடுக்கின்ற தலம் ஒன்று உண்டு, அதனை சொல்லுகிறோம் என்று கையமர்த்திய பின்பு விடந்தங்கிய கண்டத்தை உடைய சிவபெருமான் எழுந்தருளியிருக்கின்ற அருணாச்சலம் என்னும் தலத்தினை நினைத்து பரவசமாகி தேகமெல்லாம் மயிர்கூச்செறிய நடுநடுங்கிக் கொண்டு இரண்டு நேத்திரங்களிலும் நின்று அருவி போல் ஆனந்த கண்ணீர் பரவ மலர் போன்ற இரண்டு கரங்களும் ஒன்றாக குவிய வார்த்தை தடுமாற அநேக நாழிகை ஞாபகமில்லாமல் கங்கையை தரித்திருக்கின்ற சடையுடையவரே, அக்னி கண்களை உடையவரே, எங்களை ஆட்கொண்டவரே என்று ஸ்தோத்திரம் செய்து விழித்து கொண்டு அதன் பின்பு சொல்லத் தொடங்கினார். கேளும் மார்க்கண்டேயரே, சத்தியமாகச் சொல்கின்றேன், மோட்சத்தை கொடுக்கின்ற தலம் ஒன்று உண்டு. அதற்குரிய நாமங்களோ அநேகம். அத்தனை பெயரையும் சொல்லுகின்றதற்கு நான் அவ்வளவு சக்தியுடையவன் அல்ல. ஆனாலும் அவைகளில் சில நாமம் மாத்திரம் சொல்லுகின்றேன். சித்திகளை கொடுக்கின்ற கௌரி நகரம் என்றும் தேவ நகரம் என்றும் அழகிய அருணாச்சலம் என்னும் சிறப்பு பொருந்திய சிவலோகம் என்றும் நாகரீகம் மிகுந்த வாயு நகரம் என்றும் பெயர்கள் உண்டு. சப்தபுரிகள் என்ற அயோத்தி, மதுரை, மாயாபுரி, காசி, காஞ்சி, அவந்தை, துவாரகை முதலாகிய எல்லா தலங்களையும் ஒரு தட்டிலும் அந்த அருணாச்சலத்தினை ஒரு தட்டிலும் வைத்து நிற்க அத்தலங்கட்கெல்லாம் அதிக கனத்தை உடையதாயிருந்தது பிரகாசிக்கின்ற அத்தலத்திற்கு முக்தி நகரம் என்றும் ஞான நகரம் என்றும் முதன்மையாகிய தலேஸ்வரம் என்றும் சத்தநகரம் என்றும் தட்சிண கைலாயம் என்றும் சோனகிரி என்றும் பெயர்களாம். இறுதி காலத்தில் உண்டாகிய பிரச்சண்ட வாயுவினாலும் ஊழித்தீயாகிய வடவாமுகாகினியினாலும் சமுத்திர பிரளயத்தினாலும் யுக முடிவில் பொழிகின்ற 7 மேகங்களினாலும் யாதொரு வேதனையும் அடையாத தலம். பிணிகள் தீமையாகிய இடையூறுகள் பசி முதலிய சேராத தலம். மகத்தாகிய தவசிகள் அநேகமான விஷ்ணுக்கள் பூஜை செய்த தலம். அத்தகைய விஷ்ணுக்களினுடைய நாபிகளாகிய தாமரை மலர்களில் உண்டாகிய 96 பிரம்மர்கள் பூஜித்த தெய்வீகம் பொருந்திய தலம் அது அருணாச்சலம் என்னும் திருத்தலம். இத்தலம் இன்றைக்கு புதிதாக வந்ததல்ல. இப்பூவுலகமும் மேலுலகங்களும் ஆகாய வெளியும் என்று உண்டாயினவோ அன்றே உண்டாயிருக்கின்றது. யுக முடிவில் நீங்காமல் உள்ளது என்று பலவாறு அருணாச்சலத்தின் மகிமையை கூறலானார். திருச்சிற்றம்பலம்.